ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டிஸ்கவரி ஆஃப் மாவினை பற்றி தான். ஸோ இதை பற்றி ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா சாவை தடுத்த சாயத்தோட சாதனைன்னு சொல்லலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஒதுக்குறதுல தப்பே இல்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் வில்லியம் பெர்கின்ற பதினெட்டு வயசு பையன் ராயல் காலேஜ் ஆஃப் லண்டனில் கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு இருந்தார். அந்த காலகட்டத்தில் மலேரியா அதிகமாக பரவிட்டு இருந்துச்சு. அதுக்கு சிங்கோனா மர பட்டையிலேருந்து எடுத்த குயினின் அப்படின்ற மருந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப விலை அதிகமாகவும் கம்மியாகவும் கிடைச்சிது. பெர்கின் இதை லேப்லேயே சிந்தட்டிக்காக தயாரிச்சா என்னன்னு முடிவு பண்ணார். அதுக்காக அவரோட வெக்கேஷன் டைமில் வீட்டில் உருவாக்குன லேபில் கோல்தாரை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருந்தார். எக்ஸ்பெரிமெண்ட்டோட முடிவில் அவர் கிடைச்சது என்னவோ கருப்பு கலரில் பசை மாதிரியான ஒரு திரவம் தான். சரி, அதை கழுவி ஊற்றிட்டு அடுத்த வேலையை போவோமேன்னு ஆல்கஹால் வச்சு கழுவும் போது திடீர்னு அது பிரைட்டான பர்பிள் கலரில் மாற ஆரம்பிச்சது. சரி, என்னண்ணா இது புதுசாக கலர் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் கைவசம் இருந்த ஒரு சின்ன பட்டு துணியை எடுத்து அதில் முக்கி பார்க்கும்போது அது முழுசாக பர்பிள் கலரில் மாறுச்சு. அதை வெயிலில் வைக்கும் போதும் ஃபேடாகலை, தண்ணிலையும் அந்த சாயம்ன்றது போகாமல் இருந்துச்சு. அவர் உலகத்தோட ஃபஸ்ட்டு ஆர்கானிக் சிந்தட்டிக் டையை உருவாக்கிட்டாரு. அதுதான் த மர்வின். இந்த மர்வின்ற ஃப்ரெண்ட்ஷிப் நேமுக்கு காரணம் மால்வோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலர் தான். உடனே அவர் காலேஜை ட்ராப் அவுட் பண்ணி இந்த மாவினை உற்பத்தி பண்ணுற ஃபேக்ட்ரியை ஆரம்பித்தார். பர்பிள் கலர் துணி ரொம்பவும் ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. முக்கியமாக விக்டோரியா மகாராணி இந்த மாவின் துணியை போட்டுட்டதுக்கு அப்புறம் இது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாகவே மாற ஆரம்பிச்சது. இந்த சிந்தட்டிக் டை துணிகளில் மட்டும் இல்லாமல் மெடிக்கல் சயின்ஸில் ஒரு புரட்சியை உண்டு பண்ணுச்சு. முதலாவது மைக்ரோபயாலஜியில் வேற வேற பாக்டீரியாவை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அது ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருந்துச்சு. இந்த சிந்தட்டிக் டையை வச்சு ஒவ்வொரு வகையான பாக்டீரியாவுக்கும் ஒவ்வொரு கலரை வச்சு ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது. இந்த பாக்டீரியா ஸ்டெயினிங் மெத்தடை வச்சு ராபர்ட் கோச் அப்படின்ற ஒரு மருத்துவர் டியூபர்குலோசிஸ் காலராக்கு காரணமான பாக்டீரியாவை கண்டுபிடிச்சாரு. ரெண்டாவது, இந்த பாக்டீரியாவை ஸ்டெயின் பண்ணுறது மூலமாக குறிப்பிட்ட பாக்டீரியாவை மட்டும் தாக்கி அழிக்கக்கூடிய கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டை ஜெர்மன் சயின்டிஸ்டான பால் எல்லிச் கண்டுபிடிச்சாரு. இதை மேஜிக் புல்லட்னு சொன்னாங்க. மூணாவது, பேயர் கம்பெனி உருவாக்குன புரோட்டோசில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெட் கலர் டைக்கு மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருந்துச்சு. இது சல்ஃபா ட்ரக் மாதிரியான ஆன்டிபயாட்டிக் மெடிசனை உற்பத்தி பண்ணுறதுக்கு காரணமாக அமைஞ்சுது.